ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராத்த கேளு சூத்த கேளு அதை விட்டு விட்டு பசிட்டு கேர் பண்ண பண்ணுங்க இதெல்லாம் நான் சட்டம் பண்ண தர முடியுங்க சொன்னது செய்யடா ஏ இத ஏய் இத பத்தி ஏண்டா பசாத உன்னோட இங்க ஜாச்சா இருக்கு நாங்க எல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம் போ போ வாயில கொஞ்சம் அப்படியே மரியாதையா ஓடி நீ முடியாது போ மாட்டேரா சாட்டை கொண்டு வரல சாட்டை கொண்டு வரலையா டேய் வர வர ஓன் சேட்டில அதிகமா இருக்கு இங்க பாரு என்ன ஒரு நாளைக்கு ஒரு தலைய கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன் அதுக்கு அப்புறம் நீ போய் கொச்சி போ போடா போய் வாள மாட்டே எடுத்து வாடா போடா வாள மாட்டே எடுத்து நீ போ மாட்டியா உன் கொச்சி போடு ஆ சும்மா ரொம்ப நம்ம பயமுறுத்தற வேலையெல்லாம் விட்டுட்டீர்க்காத ஆமா இதுக்கெல்லாம் நாங்க ஒன்னு பீதியெல்லாம் ஆக மாட்டே தெரிஞ்சிக்க ஆகா போறியாடா நாங்க உன்ன மாதிரி சீக்கிரமா ஓ

கெளிவியே கொண்டுட்டாங்களையா அட கெளிவ விடுயா அது இந்துக்கள நடக்கி போற கெட்டதா அங்க பாரியா தா உயிரே பணைய வெச்சு அந்த பேய வெறிச்சு பிடிக்க என்னமா போராடறாரு இந்த மாதிரி ஒரு சாமியார் நம்ம ஊருக்கு கிடைப்பாரா முதல்ல அவரை கைய எடுத்து கும்பிடுங்கயா அப்பாடா நம்பி தாங்க ஏய் மரத்தை பத்தி இறங்க எங்க வர எறாத வலக்கு வர தப்புடா சொரிமுட்டு அய்யனாரே ஒரு புலக்க செல்வம் உள்ளே காப்பாத்திட்டப்பா இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் அப்பதான் என்ன மாதிரி சாமி யாரெல்லாம் போன நடத்த முடியும் கைதட்டி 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 ஒரு சக்கரம்